அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் காண இருப்பது கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் எழுதிய தொல்காப்பிய பூங்காவில் இடம்பெற்ற எழுத்து என்ற நூற்பாவிற்கான விளக்க உரை. தொல்காப்பியத்திற்கு பல்வேறு உரையாசிரியர்கள் உரை எழுதியிருந்தாலும் கலைஞரின் தொல்காப்பிய பூங்கா இலக்கண இலக்கிய சுவை தோன்ற புதுமையாக அமைந்துள்ளது. அவர் உரையாசிரியர்களிலிருந்து வேறுபட்டு மொத்தம் 142 தொல்காப்பிய நூற்பாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு 100 தலைப்புகளில் மலர்களாக உரையை சித்தரித்துள்ளார். எளிய வர்ணனையும் உணர்ச்சிமிகு உரையாடலும் கலந்த கவிதை நடையோடு இந்நூல் அமைந்துள்ளது. இனி தொல்காப்பியத்தின் முதல் நூற்பாவிற்கான கலைஞரின் விளக்க உரையினை பார்ப்போம். தொல்காப்பியர் இலக்கணம் எழுத வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியவுடன் சுவடியை எடுத்து எழுத்து என தலைப்பிட்டு சிந்தனை உறக்கத்தில் ஆழ்ந்தார். அவர் எழுதப்போகும் இலக்கண இலக்கிய கருவூலத்திற்கான கனவில் மிதக்கத் தொடங்கினார். அவருடைய இமைகள் மூடியிருந்தன. எனினும் அதில் வெள்ளை இமைகளின் இடுக்குகளில் ஒளி தோன்றியது. அது பார்ப்பதற்கு நெடுநேரம் மழைநீரில் ஊறிய நெல்லிலிருந்து அரிசி தலை காட்டுவது போல் இருந்தது என்கிறார் கலைஞர். ஏட்டில் பதிந்து உழவு செய்வதற்கு முன் கையிலிருந்த எழுத்தாணியை காத்திருக்கச் செய்துவிட்டு அவருடைய இதயத்தில் ஆழ உழுதிடும் பணி நடைபெற்று கொண்டிருந்தது. செதுக்கிச் சிலை வடிக்க உளியும் ஓவியம் தீட்ட தூரிகையும் தேவைப்படுவதைப் போல நூல் படைக்க எழுத்துதான் தேவை. எல்லா மொழிகளுக்கும் ஒலிதான் மூலம் என்பதாலும் இது எழுத்ததிகாரம் என்பதாலும் முதல் நூற்பா எழுத்து என தொடங்குகிறது. தொல்காப்பியரை பின்பற்றிதான் ஐயன் வள்ளுவரும் அகர முதல எழுத்தெல்லாம் என திருக்குறளை எழுத்திலேயே தொடங்கியிருக்கிறார். தமிழ் மொழியில் உள்ள பல்லாயிரக்கணக்கான சொற்களை அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுதும் அவை அனைத்தும் 30 எழுத்தொலியில் அடங்கிவிடும் என்பது தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே வழி வழியாக வந்த ஒன்று. அதனால் தொல்காப்பியரின் அந்த கனவில் ஒலி எழுப்பியவாறு எழுத்துக்கள் அணிவகுத்து வீறுநடை போட்டு வந்து கொண்டிருந்தன. ஒவ்வொரு எழுத்தும் அவர் முன் நடந்து வந்து வணக்கம் தெரிவித்துவிட்டு வரிசையில் நின்றன. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ என ஒரு முன்வரிசையும், அதன் பின் வரிசையில் இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இரு, இள்ளு, இவ்வு, இழு, எள்ளு, இறு, இன்னு ஆகிய எழுத்துக்கள் அணிவகுத்தும் நின்றன. அப்போது சுவர் ஓரமாக ஒரு நிழல் தென்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்னொரு நிழலும் தென்பட்டது. அந்த இரு நிழல்கள் எழுப்பிய ஒலி சற்று குறுகியதாக கேட்டமையால் அந்த வேறுபாட்டை உணர்ந்த தொல்காப்பியர் விழித்திறந்து அந்த எழுத்துக்களை நோக்கினார். ஒரு நிழல் என் பெயர் இகரம் என்றது. இன்னொரு நிழல் என் பெயர் உகரம் என்றது. தொல்காப்பியர் அந்த நிழல்களை பார்த்து, நீங்கள் குற்றியலிகரம் குற்றியலுகரம் என்ற வரிசையில்தான் இடம்பெறுவீர்கள். உங்களை எழுத்துக்கள் 30இன் வரிசையில் வைக்க முடியாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டார். அப்போது கையில் கம்புடன் ஒரு புதுமையான எழுத்துருவம் அங்கே தோன்றி, இந்த 30ஓடு என்னை இணைக்க ஒப்புகிறீர்களா என்று கேட்டது. உடனே தொல்காப்பியர், என்ன, என்னை மிரட்டுகிறாயா? நீ ஆயுதம் ஏந்தி ஆயுத எழுத்தாக வந்தால் நான் அஞ்சி நடுங்கி உன்னை முதல் எழுத்துக்கள் வரிசையில் நிற்க வைத்து விடுவேன் என்ற நினைப்பா என்று தொல்காப்பியர் கூறியதும் அவருடைய கோபத்தை உணர்ந்த அந்த ஆயுத எழுத்து, ஐயனே, என்னை தாங்கள் விருப்பம் போல அமர வைக்கலாம். முதல் எழுத்து வரிசையில் எனக்கு இடமளிக்காவிடினும் தேவைப்படும் முக்கியமான சமயங்களில் நான் உதவிக்கு வருவேன் என்று அடக்கமாக கூறியது. தொல்காப்பியர் கேலியாக சிரித்துக்கொண்டே எழுத்ததிகாரத்தின் முதல் நூற்பாவை எழுதி முடித்து விட்டார். நீ எனக்கு உதவிட வருகிறேன் என்கிறாய், நல்ல வேடிக்கை என்று புன்னகை புரிந்தவாறே கூறினார். ஆமாம், தாங்கள் எழுதிய முதல் நூற்பாவிலேயே இடம் கொடுத்து விட்டீர்களே, என் திறமையை பார்த்தீர்களா என்று ஆயுத எழுத்து மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. தொல்காப்பியர் அவர் எழுதிய அந்த நூற்பாவை திரும்பி படித்து பார்த்தார். எழுத்தெனப்படுப அகரமுதல் நகர இறுவாய் முப்பஃது என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடையே. இந்நூற்பாவில் முப்பஃதென்ப என்னும் தொடரில் ஆயுத எழுத்து வந்து அமர்ந்து கொண்டதை அவரும் வியப்புடன் நோக்கி நிறைவான மகிழ்ச்சி கொண்டார். தமிழ் எழுத்துக்கள் அகர முதல் நகர இறுதியாக 30 எழுத்துக்கள் என கூறுவர். சார்பு எழுத்துக்களான குறுகிய ஒலியை உடைய இகரம், குறுகிய ஒலியை உடைய உகரம், ஆயுதம் ஆகிய மூன்றும் இல்லாமல் 30 எழுத்துக்கள். சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடையே என்ற கடைசி அடியில் அவர் குறிப்பிடுவது எது என்பதை விளக்குவதற்காகவே அடுத்த நூற்பாவினை படைக்கிறார் தொல்காப்பியர். அதாவது அவைதாம் குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஆயுதம் என்ற முப்பாற் புள்ளியும் எழுத்தோரன்ன. அந்த சார்ந்து வரக்கூடிய மூன்று எழுத்துக்கள் ஆவன, அதைத்தான் அவைதாம் என்கிறார். குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆயுதம். இங்கே குற்றியலிகரம், குற்றியலுகரம் தனி குறியீடுகளாக தனி எழுத்துக்கள் கிடையாது. ஆனால் ஆயுதம் என்ற எழுத்து தனி குறியீடாக உள்ளது. அதை எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை விளக்குவதற்காக முப்பாற் புள்ளியும் எழுத்தோர் அன்ன, மூன்று புள்ளிகளை வைத்து ஒரு எழுத்தை உருவாக்குவார்கள். அந்த எழுத்துத்தான் ஆயுதம் என்று அதனுடைய குறியீட்டு வடிவத்தையும் இவ்விடத்தில் விளக்குகிறார் தொல்காப்பியர். இவ்வாறு இலக்கணத்திற்கு இலக்கியமாக உரை எழுதியவர் கலைஞர் மு. கருணாநிதி என்பதை ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதாக இந்நூற்பாவிற்கான விளக்க உரை நமக்கு விளங்க வைக்கிறது. இதுவரை கலைஞரின் தொல்காப்பிய பூங்கா என்ற நூலில் இடம்பெற்ற முதல் கட்டுரையான எழுத்து எனும் கட்டுரையை பற்றி பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.